விசேஷித்த பிரேயர்ல நம்ம கலந்து கொள்கிறோம். யூடியூப்ல பார்க்குற உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாளை கூட விசேஷமாய் ஒரு ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கணும். அவர் மீண்டுமாய் அந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யணும். அதுக்காக நாம் இந்த யூடியூப்ல நான் ஆண்டவர் எனக்குள்ள ஏவுதலை கொடுத்தார், அதுக்காக தான் நான் செபித்து உங்களுக்காக நான் வரப்போகிறேன் என்று ஆண்டவர் எதிர்பார்த்து நம்ம ஆண்டவர் எப்போ வருவார் என்று எதிர்பார்க்கிறோமோ அதே போல இந்த ஊழியக்காரரும் எழுந்து இப்படி ஆண்டவர் ஊழியத்தை செய்ய நம்ம வாஞ்சியா எதிர்பார்க்கணும். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை கூட அவர் இந்த யூடியூப் சேனல், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் அவர் வீடியோ நல்லா ஒரு வைரலாகி வந்தது. ஆனால் அவர் கொஞ்ச நாளாக உடம்பு முடியாமல் இருக்கிறார். அவர்களுக்காக விசேஷமாக ஜெபித்துக் கொள்வோம். அவர் பேர் ஜான் கோபால். அவர் வந்து நல்ல ஒரு தாசன், என்னை வழி நடத்தினார். எனக்கு ஊழிய பாதை கொண்டு போய் அநேக சபைகளுக்கு அவர் ஒரு எனக்கு ஒரு உதவி செய்து கொண்டிருந்தார். நிறைய பேர் சபைகளை போய் நான் பார்க்க பேச அவர் ஒரு நல்ல ஒரு ஊழியத்தை நடத்த அவர் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தார். அவர் நல்ல கிராம ஊழியத்துக்கெல்லாம் போவோம். அவர் திடீர்னு ஊழியத்துக்கு போயிட்டு வர சொல்ல பிசாசனை அட்டாக் பண்ணிட்டு அவர்கள் பேச முடியாத அளவுக்கு, கை பே தூக்க முடியாத அளவுக்கு, கால் நடக்க முடியாத அளவுக்கு அந்த பிசாசு கட்டியிருக்கிறான். அந்த கட்டுகள் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் மட்டும்தான் அறுக்கணும். அதுக்காக நாம் செபிக்கணும். ஆமென். அவர் அல்லேலூயான்னு சொல்ல முடியாத அளவுக்கு வாயை கட்டியிருக்கிறான். கை தூக்கி அல்லேலூயான்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஆண்டவர் வா பிசாசு வாயை கட்டியிருக்கிறான். ஆண்டவர் தான் உடைக்கணும். அது போல நடந்து ஊழியத்துக்கு போக முடியாத அளவுக்கு பிசாசை கால்களை கட்டியிருக்கிறான். அதை காக நாம் செபிக்கணும். ஏனென்றால் இந்த பாரம் நமக்கு ஒவ்வொருத்தரும் விசுவாசிகள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த பாரம் இருக்கிறது. ஏனென்றால் நானும் அதற்காக செபித்துக் கொள்கிறேன். ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே இந்த யூடியூப்ல ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே நான் கோபால் பிரதருக்காக விசேஷமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, வாய்கள் பேச முடியாத அளவுக்கு கட்டியிருக்கிற கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால கட்டவுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கால்கள் நடக்க முடியாத அளவுக்கு இருக்கிற அந்த கால்கள் இருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தை அது தெரிய முடியாது செபிக்கிறேன். அது போல ஆண்டவரே கை தூக்க முடியாத இருக்கிற அந்த கைக்கு ஆண்டவரே மூட்டிலிருந்து மரத்து போன நிலைமையில இருக்கிற எல்லா ரத்த குழாக்களும் ரத்த நரம்புகளும் இயேசுவின் நாமத்தை செயல்பட முடியாது செபிக்கிறேன். அந்த கைகள் தூக்கி முழக்காக அல்லேலூயான்னு சொல்லத்தக்கதான கிருபை தந்தை தேவன் தான் என் ஜீவனை காத்தார் என்று சொல்லத்தக்கதான கிருபை தரும்படியா செபிக்கிறேன். அநேக நேரத்துல அப்போ அந்த கிருபை நான் யூடியூப்ல சேனல்ல வந்து வீட்டுல ஜெப வீட்டுல வந்து ஜெபிக்க மாஞ்சியா கூப்பிட்டு இருப்பான். ஆனா ஒரு நாள் வருவேன் என்று சொன்னார். ஆனால் கர்த்தர் இதுவரை ஆண்டவரே எதிர்பார்த்து கொண்டிருக்க மீண்டும் எழுந்து நடந்து வந்து இந்த ஊழியத்தை செய்யத்தக்கதான இந்த சேனல்ல அவர் ஆண்டவரே பேசத்தக்கதான வார்த்தை கொடுக்கத்தக்கதான கிருபை தரும்படியா செபிக்கிறேன் அப்பா.
எல்லா கட்டுகளும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, அந்த நாளிலே கூட குடும்பத்தார் ஒவ்வொருவரையும் உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் தேவை என்று நீ அறிந்திருக்கிறீர். தேவைகளை சந்தியும். வயதாகத்தை கொண்டு போஷித்த தேவனாகிய கர்த்தர். அதுபோல அந்த அநேக ஊழியத்துக்காரர்கள் கொண்டு அவர்களுக்கு ஒரு உதவி வந்து சேரத்தக்கதான கிருபை தரும்படியா செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். அதுபோல அநேக கால் பேருக்கு ஆண்டவரே அப்பா வியாதியோடு வியாதியே கை கால் விழுந்த நிலைமையில இருப்பார்கள், பேச முடியாத நிலைமையில இருப்பார்கள். வயதானவர்கள் அப்பா அநேக பேர் இளைய வயசுல ஆண்டவரே நரம்பு தளர்ச்சி இருக்கும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. விசேஷம் ஆண்டவரே லாசரே என்று படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னீர் ஆண்டவரே. அதுபோல அவர்கள் படுத்த நிலைமையில் இருக்கும் போது இயேசுவின் நாமத்தை வல்லமையினால் நிரப்பி ஆசீர்வதித்து அப்பா இயேசுவின் நாமத்தை எழுந்து நடந்து என்று உன் படுக்கை எடுத்து நடந்து போ என்று கட்டளையிட முடியாது செபிக்கிறோம். அவர்கள் எல்லா விடுதலை கொடுத்து நீர் பாதுகாத்துக் கொள்ளும். நீரே வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் இது எல்லாத்தையும் செய்ய போகிறார். சீக்கிரமாய் உங்களுக்கு விடுதலை கிடைத்ததுக்காய் நன்றி செலுத்தினேன். Thank you.